ஒளி விலகல் சோதனை. ஒரு பீக்கர் எடுத்துக்கணும், தண்ணி ஊற்றிக்கணும், அதில் வந்து ஒரு பென்சிலை உள்ளே போட்டுக்கணும். இப்போ இந்த பார்வையினுடைய பார்வை எங்க இருக்குன்னா நீரோட மட்டத்தில் இருக்கணும். நீரோட மட்டத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் வந்து வளைந்தது அல்லது உடைந்த தோற்றத்தை போல தரும். ஏன் அப்படின்னா உள்ளுக்குள்ளே நீர் இருக்குது, இங்கே என்ன இருக்குது? வெளியே காற்று இருக்குது. சரி, அங்கே பாருங்க, போர்டில் எழுதி போட்டிருக்க பாரு, காற்றுக்கு எவ்வளோ ஒளி விலகல் ஏன்?
ஒன்று புள்ளி ஜீரோ.
ஒன்று ஒன்று தானே? காற்றுக்கு ஒன்று, நீருக்கு ஒன்று புள்ளி மூணு மூணு. நீருங்கிறது அடர்வு அதிகமான ஊடகம். இங்கே வெளியே வந்து அடர்வு குறைவான ஊடகத்திலிருந்து அடர்வு அதிகமான ஊடகத்துக்கு நம்ம பார்வை ஒளி செல்லும் பொழுது பாதையில் விலகல் ஏற்படுது. ஓகேவா? எங்கிருந்து அதிகம் எங்கே போகுது? குறையிலிருந்து அதிகம் தானே போகுது. குறை காற்றிலிருந்து தான் எங்கே போகுது? நீருக்கு போகுது. வெளியே வந்து காற்று, உள்ள வந்து நீர். குறைவான ஊடகத்திலிருந்து அடர்வு அதிகமான ஊடகத்துக்கு போகும்போது ஒளியோட பாதையில விலகல் ஏற்படுகிறது. சரியா? அதுதான் பென்சில் உடைந்தது அல்லது வளைந்தது போன்ற ஒரு தோற்றத்தை தருகிறது. இதுவே ஒளி விலகல். ஓகேவா? Thank you.